சரி, வணக்கம். யாரு டுபாஸ்? நீங்க தான். வணக்கம் பாஸ்.
ரைட்.
சரி, என்ன விசேஷம்?
பர்த்டே.
பர்த்டே எத்தனையாவது கேட்போமா விடுவோமா?
வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம். ஐயோ வேண்டாம். வயசை கேட்டு ஒவ்வொரு வருஷமும் போக போக வயசு ஏற ஏற கொஞ்சம் கவலையாத்தான் இருக்கும். என்ன என்ன செய்யறது? சரி, ஆனா என்னன்னு சொல்றேன், எத்தனை வயசா இருந்தாலும் நீங்க இளமையா தான் இருக்கிறீங்க. அந்த இளமை எப்பவும் இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்றோம். சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களுக்காக அழகா ஒரு சாக்லேட் கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. சரி, யாரா இருக்கும்?
வேற யார்?
வேற யார்? ஆல்ரெடி வந்திருக்கிறோம் நாங்க உங்களோட வீட்டு.
எஸ்,
வந்த அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது இந்த வீட்டு ஏற்கனவே வந்திருக்கிறோம் போல கிடக்குன்னு சொல்லி.
வந்து பைக்கோட வந்தேன்.
இது வந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி சும்மா கதைச்சு கொண்டு வந்தோம். பார்த்தா அதே வீடு தான் வந்திருக்கிறோம். சரி, யார் அனுப்பியிருப்பாங்க? வேற யாருண்டாச்சா? யாரை சொல்ல போறீங்க?
ஷுவர் ஆசை.
இல்ல, எனக்கு சொல்லவே இல்லை யாருண்டு. நானே வந்த அப்புறம் தான் இதுதான் வீடுன்னு தெரியுது.
இல்ல, நாங்க கெஸ் பண்ண வச்சிருந்தாங்க இப்படி இருக்கு நடக்குமெண்டு.
இன்றைக்கு நடக்கலாம்னு யோசிச்சிருந்திருக்கிறீங்க. யாரை யோசிச்சு நீங்க அப்படி?
ஆசை.
ஆசேண்டா?
அக்கா.
பிரான்ஸ்ல இருக்க அக்கா.
ஆட்டி அக்கா?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேருக்கும் அக்கா.
ரெண்டு பேருக்கும் அக்கா. இதே பதில் அன்று கேட்ட அதே குரல் மாதிரி இதே மாதிரிதான் அப்பாவும் பதில் சொன்ன நீங்க போல இருக்கு. ரெண்டு பேருக்கும் அக்கான்னு சொல்லி ஆசைன்னு சொல்லி இருக்கிறீங்க. ஆனா நான் நினைக்கிறேன், போன முறை உங்களுக்கு பரிசு அனுப்பி அந்த வீடியோவை பார்த்து யாரோ இந்த முறை போன முறை வேற யார்ட்டையும் பேர் கெஸ் பண்ணி சொன்னீங்களோ?
இல்லை இல்லை
இல்ல.
வேற யார்ட்டையும் பேர் கெஸ் பண்ண மாதிரி இல்லை. இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரோ உங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்யணுமான்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஒருவேளை எங்கட பேரை சொல்லவே இல்லை இவங்க. அப்ப இந்த முறை நாங்க அனுப்புவோம்னு அனுப்பினாங்களோ தெரியல.
இல்லை இல்லை இல்லை, அவங்கள எஸ்,
என்ன இல்லை இல்லை, அவங்க தான். சரி பாப்போமன்.
ஆசைதான்.
சரி, உங்களுக்கு இன்னொரு பரிசு அனுப்பியிருக்கிறாங்க. என்ன வயசு கூட கூட போயிட்டுதுன்னு சொல்லி மாப்பணி எல்லாம் அனுப்பிட்டாங்களோ? சரி, இன்றைக்கு ஒரு புரோட்டீன் பாஸ்கெட் உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. நல்லா அந்த உடம்பு புரோட்டீன் எக்ஸ் எல்லாம் குடிச்சு இன்னும் தேத்தட்டாம வயசு கூடினாலும் இன்றைக்கு போனா அடுத்த வயசு கூடினாலும் பரவாயில்லையா, அதை குடிச்சு இன்னும் இளமையாகட்டாமன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. யாரப்பா அது?
அவங்கள.
அவங்கதான். சரி, ஏன் அடுத்தது கழிச்சவங்களா?
இல்லை இல்லை.
சொன்னவங்களா? அது விஷ் பண்ணிட்டாங்களா?
சரி. ஓ,
எத்தனை எப்ப விஷ் பண்ணவங்க?
12 நைட்.
நைட் 12 மணிக்கு விஷ் பண்ணிட்டாங்க. அப்படி என்ன காலையிலயும் பெருசு வந்திருக்கணுமே அவங்கள்ட்ட இருந்து.
12.
ஏன் இந்த நேரம்?
அது தெரியும்.
அது தெரியல. சரி, ஃபேஸ்புக் பாவிக்கிற நீங்களோ?
ஓ.
ரெண்டு பேரும் பாவிக்கிற நீங்களோ? சரி, அதுல பிறந்த நாள் வாழ்த்து போட்ட நீங்களோ?
ம்.
சரி, யாக்கள் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து எங்களுக்கு இப்பதான் அவருக்கு பிறந்த நாள் என்று தெரியும் என்று சொல்லி இப்போ ஒரு 1 hour 2 ஹவர்ஸுக்கு முதல் கால் பண்ணி அவங்களுக்கு கொண்டே இந்த பரிசை கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன்.
ம்.
குழப்புறாங்க.
இல்லை ஆசை.
இல்ல ஆசை.
அவங்க
குழப்புறாங்கப்பா, வாடப்பா அவியலா. நான் ஒன்றும் குழப்பம் இல்லை. அப்ப 12 மணிக்கு விஷ் பண்ணவங்கன்னா எங்களுக்கு ஒருவேளை விடிய காலமே சொல்லியிருக்கலாம், நாங்கள் விடியவே வந்திருக்கலாம், அல்லது ஒரு 4 மணி கைக்காவது வந்திருக்கலாம். இப்போதான் எங்களுக்கு ஜஸ்ட் now கால் பண்ணி இப்படி ஒரு பிறந்த நாள் இருக்குது, நீங்கள் ஏற்கனவே அந்த வீட்டை போயிருக்கிறீங்கன்னு நினைக்கிறோம். சின்ன ஒரு ஆளுக்கு சைக்கிள் ஒன்று கொடுத்த நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து தான் உங்களை நாங்கள் இங்கே அனுப்புகிறோம் என்று சொல்லி அனுப்பினாங்க.
ம்.
அப்ப நான் இந்த வீடு எந்த வீடுன்னு யோசிச்சுட்டு வந்து பார்த்தா இந்த வீடு. சரி, யாரா இருக்கும்?
அவங்க தான் யோசிக்க தேவையில்லை.
வடிவா யோசிங்க, நீங்க அவங்கள மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல ஆசைதான்.
சரி, ஏதோ ஒரு முடிவுல நிக்கிறீங்க.
யோசிக்க
சரி பாப்போம், அடுத்த கிஃப்டை கொடுப்போம். பாருங்க, ஓபன் பண்ணுங்க. சரி, உங்களுக்காக அழகா ஒரு மெரூன் கலர் ஷர்ட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. சரி, யாரப்பா இது அனுப்பினது? என்ன
வேற ஆசை.
அவங்க தான் கண்டிப்பா.
ஆசை ஆசை ஆனந்த ஆசை என்று நானும் கேட்டுட்டேன், அக்கான்னு சொல்லி போட்டீங்க.
ம்.
என்ன காரணம் வேற ஒரு உறவுகள் இந்த பேரையுமே சொல்லாம அவட பேரை மட்டுமே சொல்றதுக்கு என்ன காரணம்?
ம். இன்னைக்கு இவருக்கு தான் பர்த்டே. ஆனா ஸ்பெஷலா.
அம்மா ஆசை அவருக்கு தெரியுமா? இப்ப அனுப்பின அந்த நீங்க சொல்ற அந்த அவருக்கு இப்படி எல்லாம் நீங்க இத அடிச்சிருக்கிறீங்கன்னு எல்லாம் தெரியுமா?
ம். ஓ ஓ
காட்டியாச்சு.
எஸ்.
எப்ப காட்டினீங்க இது?
ஈவினிங்.
ஈவினிங்கே காட்டிட்டீங்க.
ம்.
என்ன ரீசன் அப்படி இவ்வளவு தூரம்?
இருக்கிற இடம் அப்படி.
என்ன என்ன
எங்களுக்குள்ள இருக்கிற இடம் அப்படியா?
எங்களுக்குள்ள மனசுக்குள்ள இருக்கிற இடம் அப்படி.
ம்.
சரி, சொந்த அக்கா ரெண்டு பேர்ல யாருக்காவது சொந்த அக்கா அப்படி எதுமா இல்ல?
இந்த இருக்கு.
சரி, இவங்க தான் அந்த நீங்க சொல்ற ஆசைன்னு சொல்ற.
இந்த வீடியோ பார்க்குறேன் இந்த இப்போ.
ம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாவா?
இல்லை இல்லை, இந்த கையில குத்துன.
அந்த கையில குத்திட்டு நீங்க அனுப்பி இருக்கிறீங்க, அதை
ஆ.
ம்.
பார்த்துட்டு இருக்கிறா. சரி, ஓகே. என்னன்னு சொல்ற, சொந்த தம்பி கூட அக்கான்னு சொல்லி அக்காவோட பேரை குத்துவாங்களோ தெரியல எனக்கு. குத்தி இருக்கிறாங்க, இருப்பாங்க, இல்லையண்டு இல்லை. ஆனா இது நாங்கள் எங்கட இதுல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். அதுவும் கூட பிறந்த அக்கா இல்ல, கூட பிறக்காத அக்காவின் பேரை வயசுன்ற பேர் குத்தி இருக்கிறீங்களா? இல்ல. சரி, நான் இதை அந்த குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்த எல்லாம்
இல்ல இல்ல,
இல்லை, அது பிரச்சனை இல்லை.
கேட்கல.
எனக்கும் அது விருப்பம்.
ஆனா எனக்கு அந்த என்னண்டா அதிர்ச்சியா இருக்கும். அம்மாட பேர் குத்துவாங்க, லவ்வர் ஒய்ஃபின்ற பேர் குத்துவாங்க, அக்காட பேர் அதே ஒரு கூட பிறக்காத ஒரு அக்கா, ஆனா கூட பிறந்த அக்கா மாதிரி என்று சொல்லி இருக்கிறீங்க. மிக சந்தோஷமா இருக்கு. அவவும் அழுதுதான் இருக்கிறா, அந்த வீடியோ பார்த்து அழுது இருக்கிறா.
ம்.
ஸோ அவங்க தான் அப்படியா?
எஸ்.
மாற்றம் இல்லை. சரி, அக்காட பேரை இன்றைக்கு பிறந்த நாள்னு பச்சை குத்தணும் என்று சொல்லி என்னத்துக்காக குத்தினீங்க இந்திய நாள்ல?
அது எனக்கு நீண்ட நாள் ஆசை உண்டு. ரெண்டு மூணு விஷயத்துல அப்படி ஒரு இதெல்லாம் முடிவெடுக்க வேண்டி வந்தது.
ஓகே, சரி. உங்களுக்கு இடையில இருக்கிற அந்த பாச பிணைப்பு எப்பவுமே தொடர்ந்துட்டே இருக்க வேணும். அது எப்பவுமே விட்டு போகாதுன்னு நம்புறேன் நான். ஏன்னா இவ்வளவு தூரம் பிரியமா இருக்கிறீங்க ரெண்டு பேருமே. ஸோ வாழ்த்துக்கள். இதுக்கு மேல நானும் தான்.
நானும் தான்.
என்ன என்னால எல்லாம் பச்சை குத்த இயலாதப்பா. ஆனா என் மனசுல இருக்கிற அவ மனசுல குத்தி வச்சிருக்கிறேன்னு அப்படியா? இல்ல நானும் அம்மா வாரேன்னு வேற இடையில கையை தூக்கின மாதிரி இருக்கு. சரி, ரெண்டு பேர்ட்ட மனசும் என்னன்னு சொல்ற, அவருக்கும் அதே மாதிரி தான் உங்கள அந்த பாசம் இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு மேல நான் கேட்கவே மாட்டேன் யார் அனுப்பினேன்னு. உங்களுக்காக கஜானியா என்ன? கஜனியா கஜானியா?
கஜன்.
ரஜினி.
கஜனி, கஜனி உங்களுடைய ஆசை ஆசை அன்பாக உங்களுக்கு ஆசையாக இந்த பரிசுகளை அனுப்பி வச்சிருக்கிறா. சந்தோஷமாக இருக்கட்டும். எப்பவுமே சந்தோஷமா இருக்கட்டும். நீங்க சந்தோஷமா இருந்தா அதுதான் தனக்கு சந்தோஷமா, உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்களாம்னு சொல்லி இந்த பரிசெல்லாம் அனுப்பி இருக்கிறா. சந்தோஷமா நினைக்கிறேன்.
சந்தோஷம்.
இன்றைக்கு அவ உங்களுக்கு தந்த பரிசை விட நீங்க இந்த வீடியோவில கொடுத்த சர்ப்ரைஸ் தான் அவருக்கு பெரிய சர்ப்ரைஸா இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு இந்த பரிசை போல வேற பரிசு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். சந்தோஷம். நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். நாங்க இப்போ ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சு இந்த கேக்கை வெட்டிடுவோமா ஆசை அக்கா சார்பாக? சரி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear.
Dubas.
Happy birthday to you.
Happy birthday. எடுத்து தீத்தி விடுங்க. சரி, அப்பா தீத்தி விடுங்க குட்டி. சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய ஆசை அக்காக்கு இந்த பரிசுகள் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தினதுக்கு?
நன்றி.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி என்றிருக்கிறீங்க. இதை விட உங்களோட மனசுக்குள்ள நான் நினைக்கிறேன் அவருக்கு நிறைய நிறைய உங்களுக்குள்ள நிறைய இந்த என்னன்னு சொல்றது சொல்ல முடியாத நிறைய பந்தம் இருக்குதுன்றது விளங்குது. எப்பவுமே அந்த பந்தம் தொடர்ந்து கொண்டே போகணும், இன்னும் கூடிக்கொண்டே போகணும் உங்களுடைய அன்பு சொல்லி வாழ்த்தி கொண்டு எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். Thank you.
Thank you Asha.